வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வே மனல். குறள் விளக்கம்: குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதனால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையில் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டினார் பிரதமர் மோடி. வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்ற தமிழகத்திற்கு ஒரு சேவகனாக வந்துள்ளேன், பிரதமர் மோடி. திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு கௌரவமான தொகுதிகள் கிடைக்கும், செல்வ பெருந்தகை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டினார் பிரதமர் மோடி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். பல்லடம், மதுரை ஆகிய இடங்களில் நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். இரவில் அவர் மதுரையில் தங்கினார். இன்று மதுரை விமான நிலையத்தில் இருந்து ராணுவ ஹெலிகாப்டரில் தூத்துக்குடிக்கு புறப்பட்ட பிரதமர் மோடி வஉசி துறைமுக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேடில் வந்து இறங்கினார். அங்கிருந்து காரில் புறப்பட்டு அரசு விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். விழாவில் தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் ரூபாய் 7055 கோடியே 95 லட்சம் மதிப்பிலான வெளி துறைமுகம், வடக்கு சரக்கு தளம் 3 எந்திரமயமாக்கல் ரூபாய் 124.32 கோடி மதிப்பில் 5 MLD கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் நிரப்பும் மையம் உள்ளிட்டவற்றிற்கு அடிக்கல் நாட்டினார். இதேபோல் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திற்கும் அடிக்கல் நாட்டினார். மேலும் 10 மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அமைக்கப்பட்டுள்ள 75 கலங்கரை விளக்கம், ரூபாய் 1.477 கோடி செலவில் முடிக்கப்பட்டுள்ள வாஞ்சி மணியாச்சி நாகர்கோவில் இரட்டை ரயில் பாதை, நாடு முழுவதும் ரூபாய் 4586 கோடி செலவில் முடிக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலைகளை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடியில் நடைபெறும் விழாவில் ரூபாய் 17.3000 கோடி மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். பிரதமர் வருகையையொட்டி தூத்துக்குடியில் 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்ற தமிழகத்திற்கு ஒரு சேவகனாக வந்துள்ளேன், பிரதமர் மோடி. தூத்துக்குடியில் ரூபாய் 17.3000 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி உரையாற்றினார். தமிழில் வணக்கம் என்று கூறி பிரதமர் மோடி உரையை தொடங்கினார். அப்போது அவர் கூறியதாவது: இன்று தொடங்கப்பட்டுள்ள திட்டங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. இந்த திட்டங்களால் தமிழகத்தில் லட்சக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடல் வாணிபத்திற்கு புத்துயிர் அளிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழ் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். நான் நேரடியாக குற்றம் சாட்ட விரும்புகிறேன். இன்று தமிழகத்தில் ஆட்சியில் இருப்பவர்கள் டெல்லியில் ஆட்சியில் இருந்தார்கள். மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது தமிழகத்தின் வளர்ச்சிக்காக திமுக எதையும் செய்யவில்லை. இன்று இந்த வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்ற தமிழகத்திற்கு ஒரு சேவகனாக வந்துள்ளேன். இன்று இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் கப்பல் தன் பயணத்தை தொடங்கி இருக்கிறது. இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் கப்பல் காசியில் பயன்படுத்தப்பட இருக்கிறது. இந்த திட்டங்களால் தூத்துக்குடியும் தமிழகமும் பசுமை எரிசக்தியின் மையமாக மாறும். தென் தமிழகத்தில் இருந்து கேரளாவிற்கு புதிய ரயில் தொடங்கப்பட இருக்கிறது. புதிய ரயில்களால் பயண நேரம் குறையும், சுற்றுலா பயணிகள் அதிகரிப்பர். மத்திய அரசின் திட்டங்களால் தமிழ்நாட்டில் நவீன போக்குவரத்து வசதி மேம்படுத்தப்பட்டுள்ளது. 200 கிலோமீட்டர் ரயில் பாதையில் மின்மயமாக்கப்பட்டுள்ளன. ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் 2.5 லட்சம் கோடி ரூபாய் சாலை வசதியாக மத்திய அரசு முதலீடு செய்துள்ளது. இது என்னுடைய அரசியல் அல்ல, நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்கள். இன்று மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும் கட்சி இவற்றை செய்ய விடாது இருந்தபோதும் செய்துள்ளோம் என்று கூறினார். திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு கௌரவமான தொகுதிகள் கிடைக்கும். செல்வ பெருந்தகை. பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகள் எத்தனை என்பது இன்னும் முடிவாகாமலேயே உள்ளது. இது தொடர்பாக திமுகவுடன் தமிழக காங்கிரசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்படவில்லை. இதனைத் தொடர்ந்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் நேற்று முன்தினம் டெல்லிக்கு புறப்பட்டு சென்றனர். காங்கிரஸ் மேலிட தலைவர்களின் அழைப்பை ஏற்று டெல்லிக்கு பயணமான இருவரும் தமிழக அரசியல் நிலவரம் பற்றியும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையின் போது நடந்த விஷயங்கள் குறித்தும் எடுத்து கூறினார்கள். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் மேலிட தலைவர்களுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் இருவரும் சென்னை திரும்பினார்கள். தொகுதி பங்கீடு தொடர்பாக செல்வ பெருந்தகையிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது: தேர்தல் நேரத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தைகளின் போது இதுபோன்ற காலதாமதம் ஏற்படுவது இயல்புதான். எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது, எந்தெந்த இடங்களில் களம் காண்பது என்பது பற்றியெல்லாம் திமுக தலைமையுடன் டெல்லி மேலிட தலைவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் விரைவில் சுமூக உடன்பாடு ஏற்படும். காங்கிரசுக்கு கௌரவமான தொகுதிகளை திமுக தலைமை ஒதுக்கி தரும் என்கிற நம்பிக்கை உள்ளது. இவ்வாறு செல்வ பெருந்தகை கூறினார்.
அரசு பள்ளிகளில் மார்ச் 1ஆம் தேதி முதல் மாணவர் சேர்க்கை. தமிழ்நாட்டில் உள்ள அரசு தொடக்க, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்தும் வகையில் இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும் மற்றும் நான் முதல்வன் திட்டங்களுடன் தற்காப்பு கலை பயிற்சி, கல்வி சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மாணவர்களை அரசு பள்ளிகளை நோக்கி ஈர்க்கும் வகையில் 2024-25 கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை மார்ச் 1ஆம் தேதி முதல் தொடங்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. 5 வயது பூர்த்தி அடைந்த மற்றும் பள்ளி குழந்தைகள் அனைவரையும் அரசு பள்ளிகளில் சேர்ப்பதற்கு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கு இயக்குநர்கள் அறிவொளி மற்றும் கண்ணப்பன் ஆகியோர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளனர். அதில் கூறியிருப்பதாவது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலெக்டர் தலைமையில் கூட்டங்கள் நடத்தி அதில் உள்ளூர் பிரமுகர்களை பங்கு பெறச் செய்து மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அரசு பள்ளிகளில் தரமான கல்வி வழங்கப்படுவதை பொதுமக்கள் அனைவரும் அறியும் வகையில் பேனர்கள், துண்டு பிரசுரங்கள் மூலம் பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் வசதிகள், நலத்திட்டங்கள், காலை சிற்றுண்டி வழங்குவது குறித்து எடுத்து கூறி விழிப்புணர்வு பேரணி நடத்த வேண்டும். அங்கன்வாடிகளில் படிக்கும் குழந்தைகளில் 5 வயது உடையவர்களை கண்டறிந்து அவர்களை அரசு பள்ளிகளில் சேர்க்க வேண்டும். வீடுதோறும் நேரடியாக சென்று சேர்க்கையை உறுதி செய்ய வேண்டும். மாணவர் சேர்க்கை விகிதத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அலுவலர்கள் முழு முயற்சியோடு பணியாற்றிட வேண்டும். இவ்வாறு அதில் கூறியுள்ளனர். தமிழகத்தில் +2 தேர்வை 7.15 லட்சம் மாணவர்கள் எழுதுகிறார்கள். தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் படிக்கும் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு அடுத்தடுத்து தொடங்கி நடைபெற உள்ளது. +2 தேர்வு நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை தொடங்குகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் சுமார் 9.25 லட்சம் மாணவ மாணவிகள் இத்தேர்வினை எழுதுகிறார்கள். தமிழகத்தில் 3302 மையங்களில் தேர்வை நடத்த அரசு தேர்வுத்துறை அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. தேர்வுக்கு முன்னதாக வினாத்தாள் கசியாமல் இருக்க உரிய பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு மையங்களில் மாணவ மாணவிகள் முறைகேட்டில் ஈடுபடாமல் தவிர்க்க 3200 பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்படுகின்றன. தேர்வு கூடங்களில் காப்பி அடித்தல், துண்டுச்சீட்டை வைத்து எழுதுதல், விடைத்தாள்களை மாற்றுதல் போன்ற ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடும் மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது.
1ஆம் தேதி தொடங்கும் +2 தேர்வு 22ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. முதலில் தமிழ் தேர்வும், அதனைத் தொடர்ந்து 5ஆம் தேதி ஆங்கிலம், 8ஆம் தேதி computer science, bio chemistry, advance Tamil, home science, புள்ளியியல் ஆகிய பாடப்பிரிவுகள், 11ஆம் தேதி வேதியியல், கணக்கு பதிவியல், புவியியல், 15ஆம் தேதி இயற்பியல், பொருளியல், கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, 19ஆம் தேதி கணிதம், விலங்கியல், வணிகவியல், 22ஆம் தேதி பயாலஜி, தாவரவியல், வரலாறு உள்ளிட்ட பாடப்பிரிவுகளுக்கு தேர்வு நடைபெறுகிறது. ஒவ்வொரு தேர்வுக்கும் 3-4 நாட்கள் இடைவெளி உள்ளது. பொது தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் பதட்டம் அடையாமல் தேர்வு எழுதுவதற்கு கவுன்சிலிங் வழங்கப்பட்டது. வினாத்தாள்கள் கட்டுக்காப்பு மையங்களில் போலீஸ் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் மேற்பார்வையில் தேர்வு மையங்களுக்கு கொண்டு செல்லப்படும். ஒவ்வொரு நாளும் தேர்வு முடிந்தவுடன் விடைத்தாள்களை பாதுகாப்பாக விடைத்தாள்கள் சேகரிப்பு மையங்களுக்கு கொண்டு செல்லவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பலூன் பறக்கவிட்ட காங்கிரசார். நெல்லை வரும் பிரதமர் மோடி எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. மத்திய அரசிற்கு மீனவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என காங்கிரஸ் குற்றம் சாட்டி இருந்தது. நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு சேதங்கள் ஏற்பட்ட நிலையிலும் எந்த நிதியையும் தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒதுக்காமல் உள்ளது என்பது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பிரதமரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நெல்லை கொக்கரகுளம் பகுதியில் அமைந்துள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திற்கு 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு காங்கிரஸ் கட்சி அலுவலகம் முழுவதும் அவர்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. மேலும் நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்கரபாண்டியன் வீட்டிலும் போலீசார் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பாளையங்கோட்டையில் பஸ் நிலையம் அருகே அமைந்துள்ள முன்னாள் மத்திய மந்திரி தனுஷ்கோடி ஆதித்தன் வீட்டில் திரண்ட காங்கிரஸ் கட்சியினர் நெல்லை வரும் பிரதமருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவரது வீட்டில் இருந்து பாளை பஸ் நிலையம் அருகே அமைந்துள்ள பெரியார் சிலை வரை கருப்பு கொடிகளை ஏந்தி மத்திய அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பியபடி ஊர்வலமாக சென்றனர். தொடர்ந்து பெரியார் சிலை முன்பு கருப்பு பலூன்களை பறக்கவிட்டு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். அவர்களை போலீசார் வழிமறித்து கைது செய்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.